இன்றைய சீரியலில் உள்ளே வந்த சூடாமணி என் பையன் சொன்ன மாதிரியே நான் உத்தமினு என்பதை நிரூபிச்சிட்டான் என்று சௌந்தரபாண்டி கன்னத்தில் பளாரென அறைகிறாள். அடுத்து சௌந்தரபாண்டி, இந்த விஷயம் தெரிஞ்சா என்ன என்ன ஜெயிலுக்கா அனுப்ப போற, என்ன உன்னால ஒன்னும் பண்ண முடியாது அப்படின்னு நக்கலா பேசுறாரு. அப்ப அந்த போலீஸ் உள்ள என்ட்ரி கொடுக்குது. முதல் ஆளாக போலீஸ் வந்து நிக்க சௌந்தரபாண்டி போலீஸ் வந்தா என்ன கைது பண்ணிட முடியுமா, எங்க உன் உயர் அதிகாரின்னு கேட்க முத்துப்பாண்டி உள்ள என்ட்ரி கொடுக்கறான். சௌந்தரபாண்டி அவனை பார்த்ததும் என் புள்ள வந்துட்டான்டா, உங்களால என்ன ஒன்னும் பண்ண முடியும் என்று சந்தோஷமாக பேச முத்துப்பாண்டி அவனது கையால் சௌந்தரபாண்டிக்கு விலங்கு மாட்ட சௌந்தரபாண்டி ஷாக் அடைகிறார். டேய், நான் உங்க அப்பாடா, நீ இன்னைக்கு இன்ஸ்பெக்டராக இருக்க நான் தான் காரணம் என்று சொல்ல முத்துப்பாண்டி அதெல்லாம் தேவையில்லை என்று அப்பாவை கைது செய்து அழைத்து செல்கிறான். பாக்கியம், பரணி, ஷண்முகம் என ஆளாளுக்கு சௌந்தரபாண்டியை பார்த்து நீங்க பண்ண பாவத்துக்கு தண்டனை கிடைத்துவிட்டது என்று சொல்ல அவர் இது இதோட முடிய போறது இல்ல, இனிமேதான் ஆட்டமே இருக்கு என்று சொல்லிவிட்டு செல்கிறார். அப்பாவை ஸ்டேஷனுக்கு அழைத்து வந்த முத்துப்பாண்டி ஜெயிலுக்குள் தள்ள சொல்ல சௌந்தரபாண்டி மீண்டும் டேய், நான் உன் அப்பாடா என்று பேச முயற்சி செய்து முத்துப்பாண்டி மன வருத்தத்துடன் கடமையை செய்கிறான். சனியன் ஐயா போதையில் தெரியாமல் பண்ணிட்டேன் என்று மன்னிப்பு கேட்கிறான். அதைத் தொடர்ந்து சௌந்தரபாண்டி, நீ என்னை வேற ஏதாவது விஷயத்தில் சந்தேகப்பட்டிருந்தா கூட பரவாயில்ல, ஆனால் நான் உன் பொண்டாட்டிய தேடி வருவனா? நான் என் பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ண மாட்டேன்ல என்று சனியனை அடி வெளுத்து எடுக்கிறார். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறிய அண்ணா சீரியலை உங்கள் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள்.